எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு கட்லெட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கட்லெட் வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இந்த கட்லெட் நீங்கள் வெறுமனை சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் பர்கர் அந்த மாதிரிக்கு நடுவில் ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்றதுக்குமே இது கரெக்டான பேட்டிஸாக இருக்கும். இதுக்கு நான் வந்து கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா வெடிக்க விட்டுக்கிறேன். சீரகம் ஓரளவு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணிட்டு அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி போட முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கட் பண்ணுங்கள், கொஞ்சம் சின்னதாகவே. ஏன்னா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றா சேர்ந்து அதை உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரணும்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த சாப்பர்லாம் இருக்குல்ல, அதில் கூட நீங்கள் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் ஈவனாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ ஓரளவு இந்த பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம வந்து கேரட்டை அப்புறம் பட்டாணி இது ரெண்டையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கேரட் வந்து நான் அப்படியே கட் பண்ணி ராவாக சேர்த்துருக்கேன். பட்டாணி வந்து நான் ஒரு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். ஊற வச்ச பட்டாணியை வந்து ஒரு விசில் அளவுக்கு நான் வச்சுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சுக்கிறேன். சீக்கிரமாக கேரட் அளவுக்கு அது வேகாது இல்லையா? ஸோ அதனால் பட்டாணியை லைட்டாக நான் குக்கரில் வேக வச்சுட்டு தண்ணி வடிச்சிட்டு கேரட்டோட சேர்த்து வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மறுபடியும் இந்த கேரட் வேகம் தண்ணியும் இந்த பட்டாணியும் வந்து திருப்பியும் வேக வைக்க போகிறோம். எந்த அளவுக்கு இது சாஃப்டாக குக் ஆகி வருதோ உங்களுக்கு அந்தளவுக்கு மேஷ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டையுமே வந்து குக்கரில் ஸ்டீம் பண்ணி குக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குக் பண்ண முடியும்னா நீங்கள் குக் பண்ணிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கேரட் வேக வைக்கல, ஆனால் பட்டாணி கொஞ்சம் வேக வச்சுட்டு தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கேரட் வந்து நீங்கள் நல்லா மசிச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்லா வெந்து வந்தது தெரிஞ்சுது அப்படின்னா இது வந்து குக் ஆனது போதும். ஓரளவு நல்லா வெந்து சாஃப்டாக அதை அமுக்கி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைனாக விட்ருங்க. ஓப்பனில் வச்சுட்டு இவ்வளோ நேரம் லிட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இதுக்கப்புறம் லிட்டு வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ண வேண்டாம். ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்கிற கொஞ்சம் தண்ணியை நல்லா வற்றி போகிற அளவுக்கு நீங்கள் வந்து இதை வந்து நல்லா கிண்டி விட்ருங்க. ஓரளவு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு நல்ல அந்த மேஷர் இருக்குது இல்லையா, கையாலே வச்சு மேஷ் பண்ணுவோம்ல, இந்த மேஷர் வச்சு நல்லா வந்து நீங்கள் இதை மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லை எனக்கு இதிலேருந்து நல்லா மசியலைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் லைட்டாக விப்பரில் ஒரு வாட்டி போட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா கூட மத்து இருந்ததுன்னா மத்து வச்சு கூட நீங்கள் நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு பாத்திரத்தில், குழிவான பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு கடை கடைஞ்சிட்டு நீங்கள் திருப்பி கூட வச்சுக்கலாம். அதை எப்படியாவது வந்து மசிக்கணும், அவ்வளோதான். ரொம்ப அரைச்சிட்டிங்கன்னா கூலாகிடும், அதனால தான் நான் மசிக்க சொல்கிறேன்.
நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா நான் 2 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு தோல் உரிச்சிட்டு அதை வந்து மசிச்சு ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த பசஞ்ச மாதிரி கட் பண்ண மாதிரி மசிச்சு இதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கிண்ட போகிறோம். ஸோ கொஞ்சம் இதில் தண்ணி ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் நான் சேர்த்துருக்குறேன். கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளோர் வந்து உங்களுக்கு இருக்கிற ஈரப்பதத்தெல்லாம் உரியும் இல்லையா, அதுக்காண்டி அதை சேர்த்துட்டு கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸும் நான் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே உங்களுக்கு சுத்தமாக தண்ணி பதமே இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்துக்கும். அப்போம்போது நீங்கள் கட்லெட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து எண்ணெய் ஜாஸ்தி வந்து குடிக்காது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி தனியாக வச்சிடலாம். ப்ரெட் க்ரம்ஸ் ரெடியாக வச்சுருக்கிறேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மைதா மாவில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு தண்ணியாக வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவு கரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம கட்லெட்டை வந்து இதில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டால் தான் நமக்கு வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வந்து அந்த பேட்டிஸில் வந்து நல்லா வந்து உக்காந்து செட் ஆகும். ஸோ அதுக்காண்டி இப்போ கையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா கையெல்லாம் வந்து அந்த பிசு பிசுன்னு பிடிச்சிடக்கூடாது இல்லையா நமக்கு அந்த கட்லெட், அதனால் ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காண்டி. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கட்லெட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ரவுண்டாக்கிட்டு உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்டாக வழக்கமான கட்லெட் ஷேப்புக்கே நான் வந்து ரவுண்டாக மாற்றிக்கிறேன். இந்த ஓரம் கார்னர்ஸ் எல்லாம் நல்லா வந்து சாஃப்டாக்கி விட்ருங்க. மீன்ஸ் ஸ்மூத்தாக பண்ணுங்க. அந்த கொர கொரன்னு அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்காது. இப்போ வந்து அந்த மாதிரி நல்லா உங்களுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக அதை நல்லா ஷேப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மைதா கரைசலை வந்து அதை போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் கையால் மைதாவில் டிப் பண்ணிவிட்டு அகெயின் நீங்கள் அதே கையால் நீங்கள் வந்து ப்ரெட் க்ரம்ஸை தொட்டு அதை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டி ரொம்ப நாஸ்தி ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா மைதாவில் டிப் பண்ணுறத ஒரு ஸ்பூனால் பண்ணிவிட்டு அந்த ஸ்பூனால் எடுத்து போடுங்க. அப்படி இல்லைன்னா கையை கழுவிட்டு கையை தொடச்சிட்டு திருப்பி ப்ரெட் க்ரம்ஸை போய் தொடுங்க. இப்போ ப்ரெட் க்ரம்ஸில் நான் வந்து இதை போட்டுட்டு அந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து அந்த மாவு ஃபுல்லாக நல்லா ஒட்டி இருக்கிற மாதிரி கட்லெட் ஃபுல்லாகவே ப்ரெட் க்ரம்ஸை போட்டு கோட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை இப்படியே வந்து டேரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழித்து பொரிச்சாலும் சரி, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது உங்களுக்கு நல்லா வந்து அந்த ஷேப் வந்து நல்லா வந்து மோல்டாகி இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப எண்ணெய் குடிக்காது. இல்லைன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நீங்கள் நல்லா வெளியே வச்சுருங்க. வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இது ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டாம், ரொம்ப உங்களுக்கு ஆயில் வேண்டாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தோசைக்கல்லில் தவா ஃப்ரை, ஷாலோ ஃப்ரை பண்ணுவாங்க இல்லையா, சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிட்டு தோசைக்கல்லை திருப்பி திருப்பி போட்டு கூட நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு உள்ள வரைக்கும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்படி நீங்கள் பண்ணும்போது உள்ளே வந்து ஓரளவு நல்லா உங்களுக்கு குக்கான ஃபீல் தெரியும். அதில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த மசாலாவோடு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நம்ம மசாலா வந்து நம்ம கம்ப்ளீட்டாக குக் பண்ணி தான் நம்ம சமைக்கிறோம். ஸோ அதனால் ஷாலோ ஃப்ரை பண்ணாலுமே நல்லா தான் இருக்கும்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் இப்படியே ஒரு கெச்சப் வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வந்து பர்கருக்குள்ளே வச்சு சாப்பிடும்போதுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.